அதிமுகவின் 54ஆம் ஆண்டு துவக்க விழா கோவை காந்திமாநகர் 25வது வார்டு சார்பில் கொண்டாடப்பட்டது. அதிமுகவின் 54ஆம் ஆண்டு துவக்க விழா தமிழகம் முழுவதும் விமர்சையாக கொண்டாடப்பட்டது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவுறுத்தலின்படி, அதிமுக முன்னாள் அமைச்சர் SP Velumani ஆலோசனையின்படி, சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் KR Jayaraman வழிகாட்டுதலின்படி, மணியக்காரன்பாளையம் பகுதி செயலாளர் நட்ராஜ் தலைமையில் கோவை காந்திமநகர் 25வது வார்டு பகுதியில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மற்றும் புரட்சித் தலைவி ஜெயலலிதா ஆகியோரின் திருவுருவப் படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. நிகழ்வில் மாநகர் மாவட்ட துணைச் செயலாளர் துரைசாமி, அவைத் தலைவர் மணிகண்டன், வார்டு செயலாளர் மற்றும் பொறுப்பாளர் வெங்கடேஷ், இணைச் செயலாளர் மகாலிங்கம், பிரதிநிதிகர் முருகேஷ், பரமசிவம் மற்றும் சதீஷ், பீளமேடு வேல்முருகன், தங்கராஜ், கண்ணன், ரூபா ஆகியோர் கலந்து கொண்டனர்.